ஏ லே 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 லே. லே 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 லே. சவுகார்பேட்டை பாண்டியனு அட சிலுவை போட்ட பீட்டரனு அம்பானியாக ஆசைப்பட்டு நாங்க களவாணியான கூட்டம்னு. ஏ ஜெயில ஜெயில சென்ட்ரல் ஜெயில பாத்துக்க என் மயில. ஏ கொசுவே கொசுவே குண்டு குண்டு கொசுவே கொத்தாத என் பசுவே. தேன்கூடாக இருந்த பொண்ண நான் கருவாடாக மாத்தி போட்டேன். வாக்கப்பட்ட பாவத்துக்கு நான் வனவாசந்தா வாங்கி தந்தேன். ஓரோ டாலர் அடியில எலுமிச்சம் பழமா மனசு நசுங்குதடா. ஓரோ சாப்பு ஒண்ணு கசாப்பு கடையில தனியா பொசுங்குதடா. சவுகார்பேட்டை பாண்டியனை அட சிலுவ போட்ட.
எத்தாப்புலே இருக்குது பாரு.